ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்று நாம் அந்த சிவபெருமானின் தெய்வீக நடமாட்டம் நம் இல்லத்தில் இருப்பதை நமக்கு உணர்த்தவல்ல சில அறிகுறிகளை குறித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆம் நண்பர்களே, சிவபெருமானை மனமுருகி வழிபடக்கூடிய ஒவ்வொரு சிவபக்தரின் இல்லத்திலும் அந்த சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாகவும், அவ்வாறு நம் இல்லத்தில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமான் தமது நடமாட்டத்தை நமக்கு உணர்த்தும் பொருட்டு சில அறிகுறிகளை வெளிப்படுத்துவார் என்றும் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஒருவேளை நம் இல்லத்தில் அந்த ஈசனின் நடமாட்டம் இருந்தால் சிவபெருமானே நமக்கு உணர்த்தவல்ல மிக முக்கியமான ஐந்து அறிகுறிகளை குறித்துத்தான் இன்று நாம் இந்த பதிவின் வாயிலாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆதலால் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் அமையும். எனவே சிவபக்தர்கள் அனைவரும் இந்த பதிவை தவிர்க்காமல் இறுதி வரை முழுமையாக காணுங்கள். மேலும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு சிவபக்தராக இருந்தால் காணொளியின் கருத்து பெட்டியில் சிவன் என்று கமெண்ட் செய்யுங்கள். எத்தனை சிவபக்தர்கள் நம்முடைய அலைவரிசையை பார்க்கிறீர்கள் என்று பார்க்கலாம். அதே வேளையில் சிவபெருமான் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவர் என்றால் ஓம் நமசிவாய என்று கருத்தில் எழுதுங்கள். கருணை உள்ளம் கொண்ட அந்த ஈசனை பற்றி நான் கூறித்தான் நீங்கள் அறிய வேண்டும் என்பதில்லை. ஆகவே அதிகம் பேசாமல் நேரடியாக காணொளிக்குள் சென்று விடலாம். பொதுவாக நண்பர்களே, இவ்வாறு நம் இல்லத்தில் சிவபெருமானின் நடமாட்டம் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் யாதெனில், ஒருவேளை நாம் சிவபக்தர்களாக இருந்தால் அல்லது தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் சிவ வழிபாட்டின் மீது அதீத ஈடுபாடு கொண்டிருந்தாலோ, அதுவும் இல்லையெனில் தனிப்பட்ட முறையில் நாம் அந்த சிவன் மீது அதீத பேரன்போடும் பக்தியோடும் அந்த சிவனையே அனுதினமும் நினைத்து மனமுருகி வழிபட்டு வந்தாலோ, அந்த சிவபெருமான் நம் வழிபாட்டில் மனமிறங்கி நம் இல்லம் தேடி வந்து நம் இல்லத்தில் குடிகொண்டிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு நம் இல்லத்தில் அந்த ஈசனின் நடமாட்டம் இருக்கும் பொழுது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிட்டுமாம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமெனில், உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த காரியத் தடைகள் விலகி காரிய வெற்றிகள் கிடைக்குமாம். அதே சமயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தொல்லைகள் நீங்கி செல்வ வரவுகள் பெருகுமாம். மற்றும் உங்களுக்கு இருந்த நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிட்டுமாம். அதே சமயம் பொதுவாகவே சிவபெருமான் என்பவர் தியானத்தின் கடவுள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். தியானம் என்பது மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாகும். ஆதலால் இந்த ஈசன் நம் இல்லத்தில் இருந்தால் நம் மனதில் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் மனக்குறைகளும் நீங்கி ஒரு மாபெரும் மன அமைதி நமக்கு கிட்டுமாம். இதுபோன்று இன்னுமே ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நண்பர்களே, நாம் முதலில் காணவிருக்கும் அறிகுறி என்னவென்றால் திருநீற்றின் வாசனை. ஆம் நண்பர்களே, சிவன் என்றாலே திருநீறு, திருநீறு என்றாலே சிவன் என்பதுதான் நம் சைவ சித்தாந்தங்களின் ஒரு கோட்பாடாகவே விளங்குகிறது. அதனால்தான் சிவனையும் திருநீற்றையும் ஒருபொழுதும் பிரித்து பார்க்க இயலாது என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், சிவபெருமான் தம் உடல் முழுவதும் எப்போதுமே இந்த திருநீற்றைத்தான் பூசியிருப்பாராம். ஆதலால் நம் இல்லத்திற்குள் சிவபெருமானுடைய நடமாட்டம் இருக்கும் பொழுது அந்த சிவனின் உடலில் பூசப்பட்டிருக்கும் திருநீற்றின் நறுமணம் திடீரென நம் நாசியில் நுழையும்.
இதனால் திடீரென நம் இல்லத்திற்குள் திருநீற்றின் வாசனை அதிக அளவில் வீசும். இப்படி திருநீற்றின் வாசனையை நீங்கள் திடீரென உணர்ந்தால் நிச்சயமாக அந்த ஈசனுடைய நடமாட்டம் உங்கள் இல்லத்தில் இருக்கிறது என்பதுதான் பொருள். இந்த அறிகுறி பெரும்பாலும் பல சிவபக்தர்களுடைய இல்லங்களில் நிகழ்ந்திருப்பதாக பலருமே கூறியிருக்கிறார்கள். ஒருவேளை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய இல்லத்திலும் இந்த அறிகுறி தென்பட்டிருக்கிறதா என்பதை கருத்துரையில் தெரிவியுங்கள். நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன் நண்பர்களே. நாம் இரண்டாவதாக பார்க்கவிருக்கும் அறிகுறி என்னவென்றால் பசு மாடுகளின் வருகை. ஆம் நண்பர்களே, சிவபெருமானுடைய வாகனம் நந்தி தேவராக இருந்த போதிலும் சிவனின் மீது அதிக அன்பினை கொண்ட உயிரினங்களில் ஒன்றாக இந்த பசுமாடுகளும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த உலகில் வாழக்கூடிய உயிரினங்களிலேயே மிகவும் மிருதுவான, மென்மையான, அதே சமயத்தில் அதிக இரக்க குணம் கொண்ட உயிரினம் என்றால் இந்த பசுமாடுகள்தான் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த பசுமாடுகளின் கண்களுக்கு தெய்வங்கள் தென்படுவார்கள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பசுக்களின் குணங்களை ஒத்த ஞானியர்களுடைய கண்களுக்கும் தெய்வங்கள் தென்படுவார்களாம். அதனால்தான் நண்பர்களே, இந்த பசுக்களை கொன்றால் கொன்றவர்களுக்கு ஆயிரம் முனிவர்களை கொன்ற பாவம் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது திடீரென உங்கள் வீட்டின் அருகே இந்த பசு மாடுகள் அடிக்கடி வந்தாலும் உங்கள் இல்லத்திற்குள் அந்த சிவனுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதுதான் பொருள். சில வேளைகளில் இந்த பசு மாடுகள் உங்கள் இல்லத்திற்குள் வருவதற்காக பெருமுயற்சிகள் செய்யும். நீங்களே சில வேளைகளில் கவனித்து பார்த்தால் தெரியும், உங்கள் சுற்றுச்சுவர் கதவுகளை இந்த பசு மாடுகள் இடித்துக் கொண்டே நிற்கும். ஆதலால் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய இந்த பசுமாடுகளுக்கு வாழைப்பழங்களை வாங்கி உண்பதற்கு கொடுத்தால் அதிக அளவிலான புண்ணியங்கள் உங்களை சேரும். நண்பர்களே, நாம் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னவென்றால் தட்டான் பூச்சிகள் மற்றும் மின்மினி பூச்சிகளின் வருகை. நண்பர்களே, இந்த தட்டான் பூச்சிகளை சில இடங்களில் தும்பிகள் என்றும் அழைப்பார்கள். ஆகவே இந்த தட்டான் பூச்சிகளோ அல்லது மின்மினி பூச்சிகளோ உங்கள் இல்லத்திற்குள் வந்தால் அந்த ஈசனுடைய நடமாட்டம் உங்கள் இல்லத்தில் இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக சொல்வதென்றால் தட்டான் பூச்சிகளை காட்டிலும் இந்த மின்மினி பூச்சிகள் உங்கள் அறைகளுக்குள் இரவு நேரங்களில் நீங்கள் விளக்குகள் அனைத்தையும் அணைத்த பின்னர் தமது ஒளியை வெளியிட்டு மின்னிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக உங்களுடன் அந்த ஈசன் எப்போதுமே இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, இந்த அறிகுறி உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாக சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடுகள் செய்து வந்தால் மிக மிக நற்பலன்கள் உங்களை தேடி வரும். அடுத்து நாம் நான்காவதாக பார்க்கக்கூடிய அறிகுறிகள் யாதெனில் சிட்டுக்குருவிகள், மைனாக்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது, அல்லது நீங்கள் உங்கள் இல்லத்திற்குள் இருக்கும் பொழுது உடுக்கை அடிக்கும் ஓசைகளோ கோவில் மணியோசைகளோ திடீரென உங்கள் செவிகளில் கேட்பது. அதுவும் இல்லையெனில் நாதஸ்வர இசை உங்கள் காதுகளில் கேட்டாலும் உங்கள் இல்லத்தில் அந்த ஈசன் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்து நண்பர்களே, நாம் இறுதியாக ஐந்தாவதாக பார்க்கவிருக்கும் அறிகுறிதான் மிகவும் முக்கியமான அறிகுறியாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அந்த ஈசனின் அருள் பரிபூரணமாக இருந்தால் மட்டுமே இந்த அறிகுறி நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். அதாவது நீங்கள் இரவில் உறங்கும் பொழுது நேரடியாக உங்கள் கனவில் அந்த ஈசன் தோன்றுவார். ஆம், சிவபெருமானை நீங்கள் நேரடியாகவே உங்கள் கனவில் காண்பீர்கள். அவ்வாறு உங்கள் கனவில் வரும் அந்த சிவபெருமான் ஏதேனும் ஒரு பொருளை சுட்டிக்காட்டுவது போலவோ அல்லது உங்களுடன் அந்த ஈசன் பேசுவது போலவோ கனவுகள் வந்தால் நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்த பாக்கியசாலிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த கனவுகள், அதாவது இந்த கடைசி அறிகுறியானது ஒரு சில சிவபக்தர்களுக்கு மட்டுமே நிகழ்ந்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். சரி நண்பர்களே, இன்றைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவில் பார்த்த இந்த ஐந்து அறிகுறிகளில் உங்களுக்கு எந்தெந்த வகையான அறிகுறிகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதையும், இதை தாண்டி வேறு ஏதேனும் அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருக்கின்றனவா என்பதையும் கருத்துரையில் தெரிவியுங்கள். நாமும் பார்த்து தெரிந்து கொள்கிறோம். காணொளி பிடித்திருந்தால் விரும்பி லைக் செய்து நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.